வேலை விஷயமா சிங்கப்பூருக்கு போன ஒருத்தரு அங்க தூக்கத்தையே தொலைச்சிடுறாரு. அதுக்கு காரணம் அவர் எதிர்பார்க்காத ஒரு எதிரி. வாங்க, இந்த திகிலூட்டும் கதைக்குள்ள போகலாம்.
நல்லா தூங்கலான்னு லைட் ஆஃப் பண்ணி படுத்திருக்காரு. அப்போதான் திடீர்னு உடம்பு மேல ஏதோ நூத்துக்கணக்கான கைகள் ஊர்ற மாதிரி ஒரு ஃபீலிங். இந்த ஒரு வரிதான் கதையோட பயங்கரமான தொடக்க புள்ளி.
சிங்கப்பூர்ல ஒரு பெரிய பில்டிங்கோட 12வது மாடியில ஒரு ரூம் வாடகைக்கு எடுத்து தங்கியிருக்காரு நம்ம கதைநாயகர். புது ஊரு, புது ஜனங்கள்னு ரொம்பவே தனிமையா ஃபீல் பண்ற அவருக்கு கொஞ்ச நாளா தூக்கமே வரல. ஒவ்வொரு ராத்திரியும் ஒரு பெரிய போராட்டமா தான் போயிட்டு இருக்கு.
தம் மேல ஏதோ ஊறத உணர்ந்த உடனேயே மனசுக்குள்ள ஒரு பெரிய திகில் ஆரம்பிக்குது. சின்ன வயசுல பார்த்த பேய்ப்படங்கள், அமானுஷ்ய சக்திகள் பத்தின காட்சிகள் எல்லாம் மனசுல ஓடுது. ஒருவேளை இது ஆவியா இருக்குமோன்னு பயப்படுறாரு.
சட்டுன்னு பெட்ல இருந்து குதிச்சு எந்திரிச்சு பதற்றத்தோட லைட்ட போடுறாரு. ரூமா அங்குல அங்குலமா தேடுறாரு. தலக்காணி, போர்வனி எல்லாத்தையும் ஓங்கி உதறி பாக்குறாரு. ஆனா ஒண்ணுமே இல்ல. சரி, இது நம்ம மனப்பிரமைதான தன்னைத்தானே நம்ப வைக்க முயற்சி பண்றாரு.
ஆனா அடுத்த நாள் காலையில அந்த மர்மம் இன்னும் அதிகமாகுது. உண்மையான எதிரி யாருங்கிறது அப்பதான் வெளிச்சத்துக்கு வருது.
காலையில எந்திரிச்சு பாக்கும்போது ராட்டி போட்டிருந்த ட்ரெஸ்ல அங்கங்க சின்ன சின்னதா ரத்தக்கரை. அத பார்த்ததும் அவருக்கு ஒரே ஷாக். எங்கிருந்து வந்துச்சு இந்த ரத்தம்?
அவர் மனசுக்குள்ள இதே கேள்விதான் ஓடிக்கிட்டே இருக்கு. நமக்கு தெரியாம ஏதாவது குத்திடுச்சா? ஆனா எவ்ளோ தேடியும் அதுக்கான எந்த அறிகுறியும் இல்ல. குழப்பம் மட்டும் அதிகமாகுது. அப்போதான் அவருக்கு புரியுது, இது வேற எதுவும் இல்ல, பகல்ல ஒளிஞ்சுகிட்டு ராத்திரியில வெளிய வந்து ரத்தத்தை குடிக்கிற மூட்டைப்பூச்சிகளோட வேலைதான்னு. இந்த கதையோட ஆசிரியர் அவற்ற டிராகுலாவின் குட்டிகள்னு சொல்றது எவ்வளவு கரெக்டா இருக்கு பாருங்க.
ராத்திரி பூரா நம்ம தூக்கத்தை கெடுத்து நம்ம ரத்தத்தையே குடிச்சதே இந்த காட்டேரி கூட்டம்தானான்னு புரிஞ்சுதும் அவற்றுக்கு எதிரா ஒரு பெரிய போரையே ஆரம்பிக்கிறாரு.
இப்ப நம்ம ஊரா இருந்தா என்ன பண்ணுவோம்? மெத்தைய தூக்கிட்டு போய் வெயில்ல போட்டு கட்டல் இடுக்குல சுடுதண்ணி ஊத்தி பிரச்சனையே ஈஸியா முடிச்சிருப்போம். ஆனா சிங்கப்பூர்ல ஒரு ஹை ரைஸ் அபார்ட்மெண்ட்ல அதெல்லாம் சாத்தியமே இல்ல. பக்கத்துல இருக்கவங்களுக்கு தொந்தரவு கொடுக்க கூடாதுன்னு ரூல்ஸ் வேற. என்ன பண்றதுன்னே தெரியாம கைய கட்டிட்டு நிக்கறாரு. வேற வழியே இல்லாம ஒரு தைரியமான முடிவுக்கு வராரு. அந்த மெத்தைய அப்படியே சுருட்டி தூக்கிட்டு போய் குப்பையில போட்டுடுறாரு. அப்பாடா, பிரச்சனை தீர்ந்ததுன்னு ஒரு நிம்மதி பெருமூச்சோட வேலைக்கு கிளம்புறாரு. ஆனா அந்த நிம்மதி ரொம்ப நேரம் நீடிக்கல. மெத்தைய தூக்கி எறிஞ்சா எல்லாம் சரியாயிடும்னு அவர் நினைச்சது ஒரு பெரிய தப்பு. உண்மையான பயங்கரமே இனிமேதான் ஆரம்பிக்க போகுது. கதையோட கிளைமேக்ஸ் இங்கிருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது.
அன்னிக்கு ராத்திரி வெறும் தரையில படுத்திருந்த அவர் மேல மறுபடியும் அதே ஊர்ற மாதிரி ஒரு உணர்வு. எந்திரிச்சு பதட்டமா லைட்ட போடுறாரு. அங்க பார்த்த காட்சியில அப்படியே உறைஞ்சு போயிட்டாரு. அவரால் அவர் கண்ணையே நம்ப முடியல.
ஒன்னு ரெண்டு இல்ல, நூத்து கணக்கான மூட்டைப்பூச்சி தர முழுக்க அவரை சுத்தி ஒரு பெரிய படையே நிக்கிற மாதிரி நெளியுது.
லைட் வெளிச்சம் பட்டதும் நாலா பக்கமும் செதறி ஓடி ஒளியறதுக்கு இடம் தேடுது. பாக்குறதுக்கு அந்த ரூமே உயிருள்ள ஒரு மிருக மாதிரி இருந்திருக்கு.
அப்பதான் அந்த பயங்கரமான உண்மை அவருக்கு உரைக்குது. அவங்க மெத்தையில மட்டும் வாழல. அந்த ரூமோட கதவு இடுக்கு, ஜன்னல் ஓரம், மர அலமாரி, சுவத்துல இருக்கிற சின்ன சின்ன விரிசல்னு எல்லா இடத்துலயும் பதுங்கி இருந்திருக்கு. அந்த ரூம் முழுசும் அதோட சாம்ராஜ்யமா இருந்திருக்கு.
அதுல சில பூச்சிங்க அவரோட ரத்தத்தை வயிறு முட்டை குடிச்சு உடம்பெல்லாம் செக்கச்சவேலுன்னு வீங்கி போய் நடக்க கூட முடியாம தள்ளாடி போனதை பார்த்தப்போ அவருக்குள்ள கோவமும் அருவருப்பும் ஒன்னா பொங்கிட்டு வந்துச்சு.
என்ன பண்றது, டக்குன்னு வேற வீடு கிடைக்கல. அதனால அதே ரூம்ல இன்னும் 2 மாசம் தங்க வேண்டிய கட்டாயம். அந்த 2 மாசமும் அவருக்கு நரகமா மாறிடுச்சு. ஒவ்வொரு ராத்திரியும் ஒரு கொடூரமான போர்க்களம்தான்.
ஒவ்வொரு நாள் காலையிலையும் ராத்திரி நடந்த இரத்தக்களரிக்கு சாட்சியா செத்து கிடக்கிற நூத்துக்கணக்கான பூச்சிகளை பார்க்கும்போது அவருக்கு ஜெயிச்ச மாதிரி ஒரு உணர்வே வரல. அதுக்கு பதிலா கலிங்க போருக்கு பிறகு மனம் திருந்தின அசோக சக்கரவர்த்தி மாதிரி ஒருவித சலிப்பும் சோர்வும் அவரை ஆட்கொண்டுச்சு. இந்த முடிவே இல்லாத போரால அவரை மனசளவுல ரொம்பவே உடைஞ்சு போயிட்டார்.
அந்த 2 மாசமும் அவரை உடம்புலயும் சரி மனசளவுலயும் சரி மொத்தமா சிதைச்சிடுச்சு. தொடர்ச்சியா தூக்கமில்லாததால உடம்பு சோர்வு, மன அழுத்தம். இதைவிட கொடுமை என்னன்னா, பஸ்லயோ இல்ல ஆபீஸ்லயோ அவர் சட்டையில பூச்சி ஊறத பார்த்து மத்தவங்க அருவருப்பா ஒதுங்குனதுதான். அது அவரை பயங்கரமான அவமானத்துல தள்ளி கொஞ்சம் கொஞ்சமா தனிமைக்குள்ள போக வச்சிடுச்சு.
கடைசியா இந்த கொடூரமான அனுபவத்திலிருந்து அவர் கத்துக்கிட்ட ஒரு முக்கியமான பாடத்தோட இந்த கதை முடியுது. இது அவருக்கு மட்டும் இல்ல, நம்ம எல்லாருக்குமே ஒரு எச்சரிக்கை மணி மாதிரி.
நாள் முழுக்க உழைக்கிற நம்ம உடம்பும் மனசும் தங்களை சரி செஞ்சுக்கிறதுக்கு எந்த தொந்தரவும் இல்லாத நிம்மதியான தூக்கம் எவ்வளவு முக்கியம்னு இந்த அனுபவம் உணர்த்துது. அந்த தூக்கம் கெட்டு போச்சுன்னா அது மன அழுத்தத்தை உண்டாக்கி இந்த கதையோட நாயகரை போலவே நம்மளையும் ஒரு விபரீதமான நிலைக்கு கூட தள்ளி விட்டுரும்.
இந்த ஆழமான அதே சமயம் ரொம்பவே பர்சனலான அனுபவத்தை நம்ம கூட பகிர்ந்துகிட்டது எழுத்தாளர் vicky rajendran.
இந்த கதை நம்ம கிட்ட ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. யோசிச்சு பாருங்க, ஒரு சின்ன பூச்சியால ஒரு மனுஷனோட மன நிம்மதியை எந்த அளவுக்கு சிதைக்க முடியும்னு. நம்மள சுத்தி இருக்கிற சூழலுக்கும் நம்ம மன ஆரோக்கியத்துக்கும் எவ்ளோ பெரிய தொடர்பு இருக்குன்னு இது நம்மள சிந்திக்க வைக்குது. உங்க வாழ்க்கையில இது மாதிரி சின்ன விஷயங்கள் உங்க மன நிம்மதியை கெடுத்திருக்கா? யோசிச்சு பாருங்க.